இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பேருந்து பயணம் செய்ய போகிறோம். நம்மளோட இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் சேர்ந்து பயணம் செய்ய போகிறாரு. நம்ம சைக்கிளும் வந்து நம்மளோட சேர்ந்து பஸ்ஸில் பயணம் செய்ய போகுது.
இங்கே வந்து சைக்கிள் வந்து பைக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சைக்கிள் விடுறதுக்கு வந்து பார்க்கிங் எதுவும் இல்லை அப்படிங்கிறாரு.
மாலை வணக்கம் from America, Texas, San Antonio. San Antonio வில் ஒரு பஸ் ஸ்டாண்டா, ஒரே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, இல்லை பஸ் ஸ்டாப்பில் உட்காந்துருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பேருந்து பயணம் செய்ய போகிறோம். பேருந்து பயணம்ல என்ன ஸ்பெஷல், ஏற்கனவே நீ அமெரிக்காவில் செஞ்சுருக்க, எங்களுக்கும் காமிச்சிருக்க, அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் சேர்ந்து பயணம் செய்ய போகிறாரு. பின்னாடி ஒரு ஆயா இருக்காங்க, அவங்க இல்லை, நம்ம சுப்பிரமணி. நம்ம சைக்கிளும் வந்து நம்மளோட சேர்ந்து பஸ்ஸில் பயணம் செய்ய போகுது. எங்கே போகணுன்ற பிளான்லாம் இல்லை, வெதர் நல்லா இருந்தது. இன்றைக்கி யூஸ்வலாக வந்து 5 டிகிரி மைனஸ் இந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து வழக்கத்துக்கு மாறாக வந்து வெதர் வந்து 19, 18 பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் வெயிலாக இருக்குது. உங்கள் கூட பேசியும் வந்து ரொம்ப நாள் ஆயாச்சு. அதனால் வந்து சரி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தாச்சு. போகும்போது வந்து பஸ்ஸில் போயிட்டு ரிட்டன் வரும்போது வந்து சைக்கிள் ஓட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ரிட்டன் வரும்போது இருட்டிட்டோம். அதனால் வந்து இருட்டிடுச்சுன்னா வந்து இங்கே லைட்டு வச்சு தான் ஓட்டணும், நம்மக்கிட்ட லைட் இல்லை. அதனால் வந்து போகும்போது வந்து பஸ்ஸில் சைக்கிளில் போய்டுவோம். ஏன்னா வெளிச்சம் இருக்குது, அப்படியே உங்களுக்கும் வந்து அப்படியே சுற்றி காமிச்சிட்டே போகலாம். நாய் பூனை எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இங்கே மான் வந்து ரோட்லேயே நீங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது சைக்கிளில் போகலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணேன். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் கிளம்புவோம். இங்கேருந்து சைக்கிளில் போகிறோம். எங்கே போகிறோன்னு தெரில, எவ்வளோ தூரம் போக முடியுதோ போயிட்டு திரும்பி வந்து வரும்போது பஸ்ஸில் வருவோம். Let's go.
Okay, கிளம்பலாங்களா? So இப்போ நம்ம எப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஒரு மேட்டில் போயிட்டுருக்கோம். பெடல் அசிஸ்ட் மோடு நான் சைக்கிள் வீடியோலேயே போட்டிருப்பேன். ரெண்டு மோடு இருக்குது. ஒன்று பெடல் அசிஸ்ட் மோடு, இன்னொன்று வந்து இங்கே இந்த கேஸ் கொடுத்து போகலாம். ஆக்சிலரேட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா எதுவுமே பண்ணாமல் வந்து சைக்கிள் அது பாட்டுக்கு ரெக்கை கட்டி பறக்கும். ஸோ எப்போல்லாம் முடியுதோ அப்படியே பெடல் பண்ணுவேன். முடியாத பட்சத்தில் இதை அழுத்தி போவேன். ஆக்சுவலாக ஆஃபீஸ்க்கே நான் வந்து சைக்கிளில் தான் போயிட்டுருக்கிறேன். இன்னும் நம்ம கார் வாங்கலை, சைக்கிளே ரொம்ப வசதியாக இருக்குது.
அண்டு ரோடு ரூல்ஸும் சொல்லிடுறேன். சைக்கிளுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு ரூல் இருக்குது. அண்ட் ஸ்டேட்லேயே வந்து ஒவ்வொரு சிட்டியில் ஒவ்வொரு ரூல் இருக்குது. Texas இல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சைடில் இந்த பெடஸ்ட்ரைன்ஸ்லாம் போகிற பாதை இருக்குல்ல, அதில் வந்து ஓட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி Texas rule. But Texas rule மேலே ஓட்டலான்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் ஓட்டணும் அப்படின்னா San Antonio வில் வந்து ஃபைன் போட்டுருவாங்க, $200 ஃபைனு. என்ன அப்படின்னா San Antonio வில் வந்து பெடஸ்ட்ரெயினில் போகணும் அப்படின்னா நீங்கள் இறங்கி தள்ளிட்டு போகலாம், பட் சைக்கிள் ஓட்டிகிட்டு போகக்கூடாது. பட் வந்து நீங்கள் இந்த கார்லாம் போதில் இந்த லேன் யூஸ் பண்ணலாம். இந்த லேன்லேயே வந்து சென்டராக யாரும் வரல அப்படின்னா சென்டராக போகலாம். அப்படி யாராவது வராங்க, ஸ்பீடாக கார்லாம் போயிட்டுருக்கு, டிராஃபிக் நிறையா இருக்குன்னா நீங்கள் வந்து சாலையினுடைய ஓரத்தில் இந்த கர்வ் இருக்குல்ல, பெடஸ்ட்ரெயின் வாக் பண்ணுற கர்வ், ஸோ இந்த கர்வை ஒட்டி நம்ம வந்து போகணும். இதுதான் ரூலு. ஸோ இந்த மாதிரி டவுனில் வந்து நீங்கள் எல்லா மோடையும் ஆஃப் பண்ணிவிட்டு பெடலும் பண்ணாமல் அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். ரொம்ப வசதியாக இருக்குங்க ஆக்சுவலாக இது. சில நேரத்தில் மல்லிகை செலவு வாங்குறதுக்கு கூட ஒரு பேக்கை மாட்டிட்டு சைக்கிள் எடுத்துகிட்டு போயிடுறேன். தாத்தா ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறாரு, இல்லைன்னா சைக்கிள் பார்க்கிங் இருக்கான்னு கேட்கலாம் இங்கே. I'm sorry man, I'm disturbing you. Okay, is there any bike parking? Do they have bike parking? No? Yeah, okay. Okay. It's okay. Thanks. So வால்மார்ட்டில் வந்து பைக் தான், இங்கே வந்து சைக்கிள் வந்து பைக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சைக்கிள் விடுறதுக்கு வந்து பார்க்கிங் எதுவும் இல்லை அப்படிங்கிறாரு. பட் கிட்ட போய் பார்ப்போம்.
சரி ஓகேங்க, அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். ஆக்சுவலாக வால்மார்ட் உள்ளே போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன். சைக்கிளுக்கு தேவையான பொருட்கள், அதை சீட்டு கூட மாற்றணும் அப்படின்னு பார்த்தேங்க. நான் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் இப்போ சைக்கிள். ஸோ லாங்லலாம் போனோம்னா இன்னும் சீட்டு கொஞ்சம் பெருசாக பார்த்தேன் ஆப்ஷன்ஸு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம், அது இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பார்த்து வாங்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம வந்து இங்கே எங்கேயும் பார்க் பண்ண முடியாது. இன்னொரு நாள் வந்து பார்ப்போம். ஸோ இப்போ வந்து அப்படியே நம்ம எங்கேயாவது போவோம். எங்கேயாவது போயிட்டு சைக்கிள் பார்க் பண்ணுற மாதிரி ஏதாவது இடம் இருந்ததுன்னா அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கே என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிவிட்டு நம்ம வந்து கடைசியாக போகும்போது கண்டிப்பாக நம்ம பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸில் சைக்கிளை ஏற்றி அதை எப்படி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா, கிளம்புவோம்.
இந்த இடம் ஞாபகம் இருக்குங்களா? சிசிஸ் அன்லிமிட்டெட் பீட்சா கடை இது. கம்மி தான், $7. நான் இப்போ வரும்போது $7க்கு நீங்கள் எவ்வளோ பீட்சா வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். பீட்சா, பாஸ்தா, இந்த மாதிரி. பீட்சா கடையை பார்த்த உடனே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்ருவோமா? பட் இருட்டுறதுக்கு முன்னாடி உங்களை பஸ்ஸுலேயும் ஏற்றி காமிச்சிடணும்னு பார்க்குறேன். ஸோ அதனால், ஏன்னா பீட்சா கடை அன்லிமிட்டடாக போனால் வந்து ஒரு மணி நேரம் ஆகிடும். அது நம்ம இன்னொரு நாள் வருவோம். இப்போது குயிக் பைட்ஸ் மாதிரி பாப்பாய்ஸ் இருக்குது, சாப்பிடுவோமா? இது ஆக்சுவலாக வந்து சைக்கிள் பார்க்கிங் தான் நினைக்கிறேன். நீங்கள் பார்க் பண்ணலாம் தான் நினைக்கிறேன், கேட்டுடுறேன். ஏய், can I park my cycle? Okay, so இங்கே சைக்கிள் இங்கே விடலாம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? சூப்பர். ஓகே, விட்டாச்சு. நம்மக்கிட்ட லாக்கும் இருக்குது, எதுக்கும் லாக்கும் போட்டுருவோம். கையோடு கொண்டு வந்திருக்கேன். நம்பர் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. சைக்கிளை பார்க் பண்ணியாச்சு, அண்ட் லாக்கும் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணியாச்சா? ஆஃபும் பண்ணியாச்சு. இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது, ஆஃப் பண்ணி விட்டுருவோம். ஓகே, சாப்பிட்டு வந்துடுவோங்களா? Let's go. Hey,
How you doing? What can I get started for you?
2 piece.
A two-piece chicken?
Yeah.
Yes, sir. Would you like that regular or spicy?
Spicy?
And then was that just a sandwich or the combo? I mean, my fault. Just the chicken or the combo?
Just the chicken.
All right. Anything else?
That's about it.
You said spicy, right?
And yeah, spicy. I don't need the leg.
No leg. What would you like? I got thighs, wings, and breast.
Yeah, breast and thigh.
Breast and a thigh?
Yeah.
You got it. 605 today. Any ketchup or hot sauce today, sir?
Hot sauce, ketchup, both.
Sir.
Yeah.
You got a little bit of everything.
Both.
Hi there. How are you?
Hi, hi. Good, good.
Doing good? That's good.
Good, yeah. How are you?
Doing good. Just tired.
Tired. <laughs>
<laughs> Working so hard.
Yeah, I know.
Hmm.
And you guys still have the Tuesday offer? No?
Yeah.
You still have that $2, right?
Yes. It's actually 289, I believe.
How much?
298.
Okay.
Mm-hmm.
All right. Thank you.
Enjoy. Of course.
I'll come back on Tuesday then.
You better come back.
<laughs> Yeah.
I'll be expecting you.
<laughs> Thank you.
Okay?
Okay, Popeyes Louisiana கிச்சனா போட்டிருக்கோம். KFC வந்து கென்டக்கி மாதிரி, இது வந்து லூசியானா. ஆக்சுவலாக லூசியானா நம்ம போவோம், பிளான் இருக்குது. சிக்கன் ரெடி, 2 பீஸ் சிக்கனு, ஒரு பட்டர் பண்ணா, பட்டர் பண்ணு. ஸோ 2 பீஸ் வந்து எம்மா பெருசு இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள்.
Breast and தை. யூஸ்வலாக வந்து நான் அதான் இது லெக் பீஸ் ஒன்று கொடுப்பாங்க, லெக் பீஸ் வேணான்னு சொல்லிடுவேன். லெக் வந்து லெக்கோட இது அந்த சைஸ் குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் எனக்கு வந்து லெக்கோட எனக்கு இதுதான் பிடிக்கும். அண்ட் இன்னொன்று வந்து அமெரிக்கானா KFC தானே, ஏன் வந்து பாப்பாய்ஸ் வந்திருக்கேன் அப்படின்னா வந்து அமெரிக்காவில் வந்து நான் வந்து KFC try பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ KFCயோட எனக்கு வந்து பாப்பாய்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த ஸ்பைஸியாக நம்ம உரப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் வந்து இருக்கும் Popeyes chicken. அமெரிக்காவில் இருந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃபேவரட் வந்து KFCயா பாப்பாய்ஸா இல்லை வேறு ஏதாவதா அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னோடய ஃபேவரட் வந்து பாப்பாய்ஸ். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் நான் கேட்டிருக்கேன் நிறைய பேர்கிட்ட. ஸோ அவங்களுக்கும் வந்து பாப்பாய்ஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இந்தியாவிலையும் இப்போ பாப்பாய்ஸ் வந்து நிறைய ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் நான் வரும்போது சென்னையில் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க, பெசன்ட் நகர் இந்த மாதிரி ஒரு 2-3 பிரான்ச்சு. பட் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு தெரில. குயிக்காக முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினச்சேன். பட் போகிறதுக்குள்ளே எரிஞ்சிடும். ஹாட் சாஸு ஆல்ரெடி ஹாட்டாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நமக்கு வந்து அது உரைக்காது இந்த காரம்லாம். ஓகே, சாப்பிடுவாங்களா? வெஜிடேரியன்ஸுக்கு சாரி, பட் வெஜிடேரியன் ஃபுட்டையும் நம்ம நிறையா ட்ரை பண்ணுவோம். அமெரிக்காவில் என்ன தான் வெஜிடேரியன் ஃபுட் இருக்குது, வெஜ்ஜில் இருக்குது, என்னென்னலாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வரும் காலங்களில். ஹாட் சாஸ் நல்லா காரமாக இருக்கும்னு நினச்சேன். பட் காரத்தோட அந்த ஒரு மாதிரி அந்த புளிப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. ஹாட் சாஸை விட அந்த கெச்சப் மட்டும் போட்டு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். அது எவ்வளோன்னு சொல்லலை, $6ங்க. இதே சிக்கனை வந்து சொன்னேன்ல, டியூஸ்டேயில் வந்தீங்கன்னா டியூஸ்டே ஒரு ஆஃபர் இருக்குது, டியூஸ்டே ஆஃபர் இது. அப்போல்லாம் $1.50, இப்போ வந்து $2.08 என்ன சொன்னாங்க. 2 பீஸ் சிக்கன் வந்து $2.08. சரி ஓகேங்க, முழுசாக சாப்பிட்டு உங்களை நான் வெறுப்பேற்ற விரும்பல. ஸோ வீடியோ கட் பண்ணிப்போம். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட நான் திரும்ப பேசுகிறேன். Thank you.
ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஃபுட் எப்படி இருந்தது நீ தாண்டா சொல்லணும் அப்படிங்கிறீங்களா? சூப்பராக இருந்தது. ஸோ இப்போ என்ன பிளான் அப்படின்னா, நம்ம வந்து திரும்பி வீட்டுக்கு போக வேண்டியதான். இருட்டிடுச்சு. 6:45. இதுக்கு நம்ம பீட்சாவே சாப்பிட்ருக்கலாம். That's okay. So bus வந்து நம்ம வால்மார்ட் போனோம்ல, வால்மார்ட் வாசல்லே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம பஸ்ஸு பிடிச்சி போனோம் அப்படின்னா நம்ம வீட்டு வாசல்லே வந்து நம்ம ட்ராப் பண்ணிவிடுவாங்க. ஸோ அங்கே போவோம். இருட்டிடுச்சு. ஆஃப்டர் சன்செட் வந்து லைட் இல்லாமல் நம்ம வந்து சைக்கிளை வந்து ஓட்டக்கூடாது, அதனால் தள்ளிட்டு தான் போனோம். ஸோ தள்ளிட்டு போய் இங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் தான். ஸோ ரோடு கிராஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து பஸ் ஸ்டாப்பு போகலாம்.
அண்ட் இந்த சைக்கிள் எவ்வளோ வேகத்தில் போகும் அப்படின்னு சொன்னேன்னா, இல்லை 20 மைல்ஸ் பர் ஹவர் போகலாங்க ஸ்பீடு, நீங்கள் ஆக்சலரேட் பண்ணீங்க அப்படின்னா. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதனுடைய ரேஞ்சு 25 மைல்ஸ் வரையும் வரும்னு சொல்கிறாங்க சிங்கிள் சார்ஜில். அண்ட் இன்னொன்று, இங்கே ஹெல்மெட் நான் போடாமல் ஓட்டுறேன், நீங்கள் கேட்பீங்க. ஹெல்மெட் வந்து இங்கே கம்பல்சரி கிடையாது சைக்கிளுக்கு. பட் இருந்தாலும் வந்து நான் வாங்கணுன்னு தான் இருந்தேன். ஸோ இன்றைக்கி வால்மார்ட்டில் பார்க்கிங் இருந்ததுன்னா போய் ஹெல்மெட்டும் லைட்டையும் வாங்கியிருப்பேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிடலாம்.
இங்கே இருக்கு பாருங்கள் பஸ் ஸ்டாண்ட்.
ஓகே, எத்தனை மணிக்கு பஸ்ஸு வருதுன்னு பார்ப்போமா? ஸோ கூகுள் மேப்லேயே பார்த்துக்கலாங்க. கூகுள் மேப்பில் இங்கே ஒரு ஆப் இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா டிரான்சிட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. இங்கே லோக்கல் San Antonio வில் ஒவ்வொரு சிட்டியில் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. கூகுள் மேப்லேயே வந்து நீங்கள் வீட்டு அட்ரஸ் போட்டிங்க, நீங்கள் போக வேண்டிய இடம் அட்ரஸ் போட்டிங்கன்னா டைரக்ஷன்ஸில் போயிட்டு பாருங்கள். காரில் போனால் 6 மினிட்ஸு, பஸ்ஸில் போனால் 11 மினிட்ஸு, நடந்து போனால் 47 மினிட்ஸு, சைக்கிள் ஓட்டிட்டு போனோம்னா 12 மினிட்ஸு. பட் இருட்டில் நம்ம ஓட்டக்கூடாது லைட் இல்லாமல். இங்கே வால்மார்ட் உள்ள அங்கே பார்க்கிங் இருந்ததுன்னா நம்ம வந்து லைட்டை வாங்கி மாட்டி நம்ம சைக்கிளே போயிருக்கலாம். பட் that's okay, நம்ம வந்து பஸ்லேயே போவோம். ஸோ இப்போ 6:51, நமக்கு வந்து 7 மணிக்கு பஸ்ஸு. ஓகேங்களா? அண்ட் டிக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக பஸ்ஸில் ட்ராப் பண்ணி வாங்கிக்கலாம். கேஷ் இன்செர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். $1.25 அந்த மாதிரி வரும் ஒன் டைரக்ஷனு. நான் ஏற்கனவே வந்து இந்த மல்டி, அதாவது 2.5 ஹவர்ஸ் இந்த டிரான்சிட் மாதிரி ஒரு பாஸ் வாங்கியிருக்கேன். அது எப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்னா மொபைல் ஆப்லேயே வாங்கிக்கலாம். வாங்கிட்டீங்க அப்படின்னா உடனே யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது வந்து நீங்கள் பஸ்ஸில் ஏறும்போது ஆக்டிவேட் பண்ணால் தான் அது வந்து யூஸ் பண்ண முடியும். ஐ மீன் அது ஆக்டிவேட் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அது ஒரு 6-7 மந்த்ஸ் வேலிடிட்டி. ஸோ இப்போ வந்து ஆக்டிவேட் பண்ணோமா இல்லை பஸ்ஸு கரெக்டாக பக்கத்தில் வரும்போது ஆக்டிவேட் பண்ணிடுவோம்.
வந்துருச்சுல்ல நம்ம பஸ் தானே? 96ஆ இல்லை 604. அண்ட் இந்த பஸ் ஸ்டாப்பில் என்னென்ன பஸ் நிற்குங்கிறது வந்து இந்த பஸ் ஸ்டாப்லேயே போட்டிருப்பாங்க. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து 96 நிற்கும், 97 நிற்கும். கூகுளில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதுங்களா? ஸோ இந்த நம்பர் 96 இந்த பஸ் ஸ்டாப்பில் இருக்கான்னு பார்த்து அப்படியே நிற்க வேண்டியதான். அண்ட் ஆன் டைம் வந்துட்டுருக்கான். இன்னும் 4 மினிட்ஸில் இங்கே இருக்கும். வந்துச்சு பாருங்கள் நம்ம பஸ்ஸு 96.
You just show it to me.
Thank you. So ஏறியாச்சுங்க, அவ்வளோதான். முன்னாடி அந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, ஸோ ஒரு சில பஸ்ஸில் முன்னாடி இருக்கும், ஒரு சில பஸ்ஸில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். 100ன்னு ஒரு நம்பர் இருக்குது. ரொம்ப பெரிய பஸ்ஸு, டபுள் டெக்கர் பஸ் மாதிரி. டபுள் டெக்கரில் ஒரு மாதிரி கனெக்ட் பண்ணி ஒரு ட்ரெயின் மாதிரி இருக்கும். ஸோ அதிலலாம் உள்ளுக்குள்ளேயே ஸ்பேஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இது சின்ன பஸ் அப்படிங்கிறதுனால ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் திணறுனேன் நான். இது நான் பார்த்துட்டு கூட வரல வீடியோவில். ஸோ அதை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்லாம். ஸோ ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஈஸியாக தான் இருந்தது. ஸோ எனக்கு கரெக்டாக எந்த இடத்துல இழுக்கணும் அப்படின்னு தெரில. அப்போ இங்கேருந்து வந்து கைட் பண்ணார், அதை இழுத்து கீழே வச்சுட்டு மேலே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க. சைக்கிள் வச்சாச்சு, ரொம்ப ஈஸி. சைக்கிளுக்கு வந்து நம்ம தனியாக டிக்கெட்லாம் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஸோ நமக்கு டிக்கெட் வாங்கினா போதும். அண்ட் இங்கேருந்து நமக்கு ஒரு 9 மினிட்ஸ் தான் காமிச்சதில்லை, அவ்வளோதான். ஸோ யாருமே இல்லை பாருங்கள். எப்படி தான் ஆக்சுவலாக San Antonio, இப்போ நியூயார்க் சைட்லலாம் போனீங்கன்னா பஸ்ஸு கூட்டமாக இருக்கும். இதுவே வந்து San Antonioலேயே அந்த டவுன் டவுன் சைட்லலாம் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். ஸோ இந்த ரூட்லலாம் பெருசாக வந்து யாரும் பஸ்ஸு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆல்சோ இது 7 மணிக்கு மேலே ஆகிடுச்சுல்ல. ஸோ இந்த பிஸ்னஸ் டைமில், அதாவது ஒரு 4, 5, 6 இந்த டைமில் ஓரளவு 1-2 பேர் தான் இருப்பாங்க அதுவுமே. ஸோ இப்போ வந்து இப்படி தான் இருக்கும்.
இங்கே சைடில் ஒரு மஞ்சள் கயிறு தொங்குது இல்லை, அது வந்து ஸ்டாப் ரெக்வஸ்ட்டு. ஒரு சில பஸ்ஸில் வந்து பட்டன் அமுத்துற மாதிரி இருக்கும், ஒரு சில பஸ்ஸில் வந்து அதை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா முன்னாடி மணி அடிக்கும். ஒரு ஒரு ஸ்டாப்புக்கு முன்னாடியே நீங்கள் இதை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டாப்பில் வந்து நிப்பாட்டுவார். அது ஏன் இப்போ ஸ்டாப்பில் பிடிச்சி இழுத்தா தான் நிறுத்துவாங்களா, எல்லா ஸ்டாப்லையும் நிறுத்த மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு காரணம் வந்து பஸ்ஸில் யாருமே இல்லை, இப்போ தான் ஒருத்தர் ஏறி இருக்கார். இங்கே பஸ்ஸில் வந்து ஆள், அதாவது பஸ் ஸ்டாப்பில் ஆள் நின்றுட்டு இருந்தாங்க அப்படின்னா வந்து நிப்பாட்டுவாங்க. பஸ் ஸ்டாப்பில் யாருமே ஆள் இல்லை அப்படின்னா வந்து அவங்க தாண்டி போயிடுவாங்க. ரொம்ப முக்கியமான ஸ்டாப்பில் மட்டும் ஆள் இல்லைனாலும் நிறுத்துவாங்க, இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால தான் உள்ளே யாராவது அந்த ஸ்டாப்பில் இறங்க வேண்டியவங்க இருந்தாங்க அப்படின்னா அதனால தான் வந்து அந்த ஸ்டாப் ரெக்வஸ்ட்டை கொடுக்க சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ப்ரையாரிட்டி சீட்டிங்கு. அவங்க வந்தாங்க, மாற்றுத்திறனாளிகள் வந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம எந்திரிச்சிடணும். அண்ட் எல்லா பஸ்லேயுமே வந்து நீங்கள் வீல் சேரே உள்ளே கொண்டு வரலாம், தெரியுதுங்களா அந்த இடம். ஸோ வீல் சேர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த இறங்குற படி வந்து கீழே இறக்குவாங்க, அப்படியே வீல் சேர் கொண்டு வந்து உள்ளே நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஸோ இங்கே வந்து நீங்கள் வீல் சேர் வந்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பெல்ட் மாதிரி போடுவாங்க. எமர்ஜென்சி பட்டன் கூட இருக்கும் அந்த சைடு. அங்கே அந்த பட்டன் எமர்ஜென்சின்னா அதை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணுவாங்க. சர்வேலன்ஸ் கூட இருக்கும் எல்லா பஸ்லேயுமே. மேலே பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமராஸ் இருக்குது பாருங்கள், சர்வேலன்ஸ் கூட இருக்கும். அவ்வளோதான். ஸோ இதுதான் bus, America San Antonio bus. And வைஃபையும் இருக்கும், ஃப்ரீ வைஃபை. நம்ம ஸ்டாப் வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். லெஃப்ட் எடுத்து லெஃப்ட் எடுத்தால் நம்ம இறங்க வேண்டிய இடம். ஓகே, இறங்க வேண்டிய இடம் வந்தாச்சு. ஆமாம். Hey, thank you. Thank you. One moment, I take this. Thanks. Okay, thank you. So cycle bus combination எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவும் ஒரு காரணம் நான் இங்கே வந்து சைக்கிள் வாங்கினதுக்கு. சைக்கிளு பஸ்ஸு, அதுவும் Electric cycle. ஸோ சைக்கிளும் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் போக முடியுமோ போகலாம், முடியலன்னா வந்து எலக்ட்ரிக் மோட் ஆன் பண்ணிக்கலாம். அதுவும் முடியல அப்படின்னா அது மாதிரி பஸ் ஏறிக்கலாம்.
அண்ட் ரொம்ப மூஞ்சியும் காமிக்க மாட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் அங்கே சைக்கிள் ஏற்றுறதுக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே சாவுகிராக்கி வந்துட்டான்டா அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நான் ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அவர் இறங்கி வந்துட்டுருப்பார். ஸோ பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே நம்ம வீடு தெரியுதா? இதுதான் நம்ம வீடு. வீடு எட்டும் தூரத்தில் இருந்தாலும் என்ட்ரன்ஸ் வந்து அந்த சைடு இருக்குது. ஸோ கொஞ்சம் தூரம் நடந்து போகணும்.
பேக் டு நம்ம வீட்டுக்கு. எப்படி இருந்ததுங்க இந்த வீடியோ? உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சைக்கிளில் ஆரம்பித்த அந்த பயணம், அந்த டிராஃபிக் ரூல்ஸு, அந்த சைக்கிள் எப்படி ஓட்டுறது, இங்கே என்ன ரூல்ஸு, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசணும். ஸோ எந்த ஊருக்கு போனாலுமே வந்து நான் ஏற்கனவே சொன்னல, அந்த நாட்டில் ஒரு ரூல் இருக்கும், அந்த ஸ்டேட்டில் ஒரு ரூல் இருக்கும், அண்ட் அந்த சிட்டிக்குன்னு தனியாக ரூல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் எப்படி படித்தேன் அப்படின்னா, San Antonio bike rule and bike law அப்படின்னு போட்டேன். அது ஒரு லிஸ்ட் அஃபிஷியல் சைட்லேருந்தே வந்து ஒரு டாக்குமெண்ட் வந்துச்சு. அதை படிச்சுட்டு நான் வந்து அதை படித்ததை தான் நான் உங்களுக்கு வந்து இந்த நம்ம போகும்போது சொன்னேன். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் வந்து அந்த ஏரியாவில் வந்து ஸ்பெசிஃபிக்காக அதுக்கு ஏதாவது ரூல் இருக்கா அப்படிங்கிறத வந்து லா இருக்கா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா போங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமாக பஸ்ஸு போகணும், ரிட்டன் வரும்போது பஸ்ஸில் வந்து பஸ்ஸையுங்கிற பாருங்க, சைக்கிளையும் வந்து பஸ்ஸில் கொண்டு வந்தோம். இது ரொம்பவே எனக்கும் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் இந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் வந்து நீங்கள் இருக்கிற நாடுகளில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி தான் இருக்கா, இந்த மாதிரி வசதிகள் இருக்கா, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா பஸ் டிரைவர்ஸு, இந்த துறை சார்ந்த அதிகாரிகள்? ஸோ அப்படி இருக்காங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அவர்கள் கண்ணில் படும் வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே புதுசாக வரவங்களுக்கு அண்ட் ஏற்கனவே இங்கே இருக்கிறவங்களுக்கு, அண்ட் இதை பார்த்து நீங்கள் இருக்கிற நாடுகளில் வெவ்வேறு நாடுகள் இருந்து பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ ஏதாவது இதில் நல்ல விஷயங்கள் இருந்ததுன்னா அதை எடுத்து அந்த துறை சார்ந்தவர்கள் அதை பார்த்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அவர்கள் கண்ணில் படும் வரை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Way to go, bye.